அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் கண்ணிராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பலன்கள் ஆண் பெண் பொருந்தக்கூடிய ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தரமான சைக்காலஜி ஃபுல் சிலபஸும் கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே ஜாதகம் பார்க்க கொடுத்திருக்கே கான்டாக்ட் பண்ணலாம் முக்கிய குறிப்பு எம்எஸ்சி பி ஜுவாலஜி டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் நோட்ஸ் இருக்கு கன்னிராசி என்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு புதிதா ஒரு நபர் அல்லது ஒரு நட்பு உங்க வாழ்க்கையில நிச்சயம் வரப்போகுது அதுவும் வரக்கூடிய பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின் உங்க வாழ்க்கையில இந்த புதிய நபருடைய நிச்சயம் இருக்கும் விரும்பினாலும் விரும்பலனாலும் அது நிச்சயம் இருக்கும் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இந்த இரண்டு கிரக பயிற்சிக்கு பின் உங்க வாழ்க்கையில புதிய நபருடைய என்ட்ரிங்கிறது இருக்கும் உறவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கா அப்படின்னா இல்லங்கிறது தான் உண்மை எந்த உறவும் உங்களுக்கு சந்தோஷம் தரல உறவா இருக்கட்டும் ப்பா இருக்கட்டும் உங்களை தூக்கி தான் போயிருக்காங்களே தவிர உங்களுக்கு பெருசாக சந்தோஷத்தை கொடுத்ததல்ல அப்படி ஒரு உறவு உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதற்காக இந்த ஆண்டின் பிற்பாதியில் வரப்போகுது அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில பாசிட்டிவா நடக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த உறவு கண்டிப்பா உன்னதமான உறவா இருக்கும் ஏன்னா உறவுகள்ங்கிறது ஒரு விரிசலை உண்டாக்கி இருக்கும் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் அதுவும் கன்னிராசி அன்பர்கள் ரொம்பவே நொறுங்கி போயிருப்பாங்க அலுவலகமா இருந்தாலும் சரி நண்பர்களா இருந்தாலும் சரி இல்ல உறவினர்களா இருந்தாலும் சரி நட்பா இருந்தாலும் சரி உங்களுக்கு பெருசா சந்தோஷத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க ஒரு கணவன் மனைவினா கூட அதுல ஒரு நிம்மதியான உறவுங்கிறது இருக்காது அறுபது வயசானாலும் சரி இருபது வயசானாலும் சரி நாற்பது வயசானாலும் சரி நீங்க எந்த ஏஜ்ல இருந்தாலும் சரி எந்த ஒரு உறவும் எப்படி ஒரு உறவை எதிர்பார்க்கிறீங்களோ அப்படி ஒரு உறவா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய போகுது அதே அன்பு அந்த உறவை நம்மளால பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஏன்னா எந்த உறவும் நமக்கு நினைச்சது மாதிரி இருந்தது கிடையாது அந்த உறவு இடமிருந்து வலம் செல்லுமே தவிர அந்த உறவு நம்ம மனசுல அன்பு இருக்கான்னு சோதிப்பாங்களே தவிர நமக்கு ஏமாற்றத்தை மட்டும்தான் அதிகமா கொடுப்பாங்க நிராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக இயங்கிறவங்க நிறைய பேர் ஒரு அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப்ல எதுவுமே இல்லைன்னு அந்த ஒரு அன்புக்காகவே இயங்குறாங்க பாருங்க அதுவும் வாழ்க்கை முழுதும் அவங்களுக்காகவே தியாகம் பண்றாங்கன்னு சொல்லலாம் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும் என்னன்னா இந்த வாழ்க்கை நமக்கு சரியாகிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஐம்பது ஆண்டு காலத்தை வேஸ்ட் பண்ணிடுறாங்க ஒரு பத்து வருஷம் நீங்க ஒருத்தவங்களோட நட்புல இருக்கீங்க இல்ல உறவுல இருக்கீங்க அப்படின்னா அந்த உறவுகள் கூட உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்துதுன்னா அந்த பத்தாண்டு கால ஒரு நட்புக்கு ஒரு உறவுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க வலியும் வேதனையும் தான் மிஞ்சும் நமக்கு அன்பை எதிர்பார்க்கிறோம் அன்ப கொடுக்கறோம் ஆனா ஏமாற்றம் நம்பிக்கை துரோகம் அசிங்கம் இது மட்டும்தான் கிடைக்குது பொதுவா கன்னிராசி என்பர்களுக்கு மூன்றாம் வீடு செவ்வாயுடைய வீடு கன்னிராசி அன்பர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவது ஒரு பெண்ணால் மட்டும்தான் அது கன்னிராசிக்காரர்கள் ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி கன்னிராசிக்காரர்களுடைய இரண்டாம் இடம் சுக்கரனுடைய வீடு ஆசை இருக்குமே அது தப்பு கிடையாது மனுஷனா பிறந்தா எல்லாருக்குமே ஆசை இருக்கும் ராசிக்காரர்கள் மட்டும் இன்னும் விதிவிலக்கா அந்த ஆசையில எப்போதுமே ஏமாற்றம் இருந்தா என்ன செய்யறது வர வாழ்க்கையில இந்த உறவு நமக்கு ஒரு பாலமா இருந்தா சந்தோஷம் இந்த பாலமா இல்லாம நமக்கு வேதனையா இருந்தா எப்படி இருக்கும் நிறைய ராசிக்காரர்கள் நிறைய அவமானங்களை சந்திக்கிறாங்க அவங்க வாழ்க்கையில ஒரு போர் வீரன் மாதிரி போராடிக்கிட்டே இருக்காங்க இந்த அவமானத்தை சரி பண்ணணும் இந்த சரி இந்த உறவுகளை பிரச்சனையும் நம்ம மனசுல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் மறந்து அத்தனை விஷயங்களையும் வெளியில சொல்லாம அவங்க என்ன அப்படி எதிர்பார்க்கிறாங்க நினைக்கிறீங்க தன்னுடைய கவலைகளை ஒருத்தவங்க கிட்ட சொல்லும் அவங்க தோல்ல சாஞ்சி தன்னுடைய வேதனைய சொல்லணும்னு தான் நினைக்கிறாங்க அப்படி அந்த ஷோல்டர்ல சாஞ்சிக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க இன்னமும் ஒரு கன்னிராசிக்காரர்களுக்கு கூட அது சிறப்பா நடந்தது கிடையாது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய கன்னிராசி அன்பர்களுடைய பிரச்சனை என்னன்னா மனவியாதி தான் யாராவது ஒருத்தவங்க நமக்காக இருக்காங்கன்னு ஏங்கி ஏங்கி வீணா போறது இன்னொரு விஷயம் மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமா ஏற்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சோ அவங்க கூட பழகிறது அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு வெளியில யார்கிட்டயும் சொல்ல முடியாமலேயே தனிமையிலேயே வாழ்ந்துடுறது ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு ரெண்டே ரெண்டு விஷயம்தான் இந்த இருக்குதான் என்னைக்குமே கண்ணிராசி என்பர்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஆனா கண்ணிராசி என்பர்களுக்கு உறவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த உறவுங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தா நம்ம சொல்ல கேட்கறதுக்கும் ஆள் இல்லை அவங்க இதை சொல் அப்படின்னு அன்பா பேசவும் ஆள் இல்லை அன்புக்கு ஏங்குறாங்க நமக்கு ஒரு நல்ல காரணம் என்னன்னா நம்ம சாப்பிடுற சாப்பாடு என்னன்னு கூட கூட இருக்கவங்களுக்கு தெரியாது நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோம் இப்படி வாழுறோம் எதுக்காக இருக்கோன்னே தெரியாம நம்மள யூஸ் பண்ணிக்கிறாங்க இந்த காலகட்டத்துல அதாவது வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதி நிகழக்கூடிய ராகு கேது பயிற்சியும் சரி சனிப்பெயிற்சி கூட ஒரே நேரத்துல கன்னிராசி என்பர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல சாதகமா இருக்குங்கிறது தான் உண்மை அதுவும் எந்த அளவுக்கு சாதகமா இருக்குன்னா நம்ம யாருக்கிட்ட க்ளோஸா போய் பேசினாலும் பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு இல்லையா அது இப்ப சரியாகும் நம்ம யாருக்கிட்டையாவது இப்போ அட்வான்டேஜ் எடுத்து பழகுறோம் பேசுறோம் அப்படின்னா அதுல சிக்கல் வருது இல்லையா அதுவும் சரியாகும் இவங்க தான் நமக்கு வாழ்க்கையில் பெஸ்ட்டுன்னு நினச்சி பழகலான்னு போனால் அதில் ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா அந்த பிரச்சனையும் சரியாகும் வாழ்க்கையில் எந்த ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் அது சரியாக நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்க நீங்கள் எந்த விஷயத்துலையுமே சரி சந்தோஷமாக முழு திருப்தியாக இருந்ததா சரித்திரமே கிடையாது அது லவ்வாக இருக்கட்டும் மேரேஜ் லைஃப்பாக இருக்கட்டும் உங்க படிப்பா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் குடும்ப சூழ்நிலையா இருக்கட்டும் சந்தோஷம்ங்கிறது எதிலுமே நூறு சதவீதம் கிடையவே கிடையாது வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்ததா சரித்தரமே இல்லை நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சதும் கிடையாது உங்களுக்கு எதிரில் இருக்கவங்களுக்காகவே வாழறீங்க அவங்க சந்தோஷத்துக்காகவே நீங்க தனி மரமா தனி ஒரு சிலையா இருக்கீங்க சரி உங்க வாழ்க்கை உங்களுக்காக வாழுங்க உங்களுக்காக வாழவே முடியாத காரணம் என்னன்னா ரெண்டு விஷயம்தான் தைரியமா எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டேங்கிறீங்க சரி தைரியமா ஒரு முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு பார்த்தா அந்த நேரத்துல அவங்களுக்கு ஹெல்த் பாதிக்கப்படும் சரி ரிஸ்க் எடுத்து அப்படியே இரண்டாவது முடிவு இரண்டாவது முறை சரி பார்த்துக்கலான்னு பார்த்தா தம்பியோ அம்மா அப்பாவோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ யாரோ ஒருத்தவங்க உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி உங்களை கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களை மாற்றிப்பாங்க இந்த மாதிரி உங்களை ஏமாத்துறது யாருன்னா உங்களை சுற்றி உள்ளவங்க தான் உங்களை சுத்தி இருக்கும் உறவுகள் உங்களை ஒரு நேரத்துல உதறிவிட்டு போனவங்க அவங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப நம்மக்கிட்ட கிட்ட வந்து நம்மக்கிட்ட நண்பர்களாகி நமக்கு வலியையும் வேதனையையும் அதிகமா ஏற்படுத்தி நம்மள அழாத குறையா உட்கார வச்சு அன்பு கிடையாதுன்னு புரிய வச்சு நம்ம வாழ்க்கையில தவறு நடக்குதுங்கிறத நம்ம உணர்ந்துக்கிற நேரத்துல அவங்க நம்மளை விட்டு வெளியில போயிடுவாங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறோம் பாருங்க இதெல்லாம் தெரிஞ்சும் எவ்வளவு ஒரு கேவலமான வாழ்க்கையை கண்டு வாழறாங்கன்னு யோசிச்சு பாருங்க நமக்கு ஆப்போசிட்ல உள்ளவங்க தவறு செய்யறாங்கன்னு தெரிஞ்சும் அன்புக்காக அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கீங்க காரணம் என்ன அதுவும் அன்புதான் தவறு செய்கிறவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க அவங்க அன்பானவங்களா இருந்தாலும் சரி உங்களுக்காக வாழறவங்களா இருந்தாலும் சரி அதே கண்ணிராசிக்காரங்க தப்பு செய்யறாங்க தப்பு செய்யறாங்கன்னு சொல்றாங்க எதிரில் உள்ளவங்க தப்பு செய்ய உங்களை தூண்றாங்கிறது தான் உண்மை என்ன காரணம்னா நீங்க சரியா இருந்தா கண்ணிராசிக்காரங்க ஏன் தப்பு செய்ய போறாங்க கண்ணிராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு புது பிரச்சனையா இருக்கும் வாழ்க்கையில யாராவது ஒரு புது இருப்பாங்க இந்த பிரச்சனையாங்காசிக்காரர்கள் அன்பர்களுக்கு நோய்களும் அதிகமா இருக்கு புதுசு புதுசா பிரச்சனை நோய் மன அழுத்தம் மன வலி சொல்ல முடியாத கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்கணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி நிச்சயமா சூப்பரா இருக்க போகுது அதுக்கு ஒரு நல்ல காரணம் ஒரு நட்பு ஒரு உறவு உங்களை தேடி வரப்போகுது இது ஆரம்பத்துல நட்பா இருக்கலாம் ஆனா போக போக இதுவே ஒரு உறவா கூட மாறலாம் நிறைய பேர் சொல்லலாம் இதுக்கு மேல எனக்கு அடி வாங்குறதுக்கு ஒண்ணுமே கிடையாது அந்த அளவுக்கு ஏற்கனவே அடி வாங்கிட்டேன் என் வாழ்க்கை அந்த அளவுக்கு மோசமான நிலையில போயிட்டு இருக்கு நான் வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த அளவுக்கு மோசமான கட்டத்தை அனுபவிச்சதே கிடையாது இதுக்கு மேலேயும் ஒரு உறவு எனக்கு வரணுமா அப்படின்னு நிறைய கண்ணிராசிக்காரர்கள் கேட்கலாம் உறவுகள்ங்கிறதும் சரி சொல்லிக்க முடியாத சில பிரச்சனைகள்ங்கிறதும் சரி மனசளவுல ரணத்தை கொடுத்தாங்க பாருங்க உங்களுக்கு நகத்துல ஊசி குத்தன மாதிரி ஒரு வலி இருக்கும் ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க ராகுகேது பயிற்சி முதல் முறையா கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்லது செய்ய போறாங்க அடுத்த பதினெட்டு மாசமும் ராகு கேது இருவருமே ரொம்ப சூப்பராக இருக்க போறாங்க ஏன்னா ஞானக்காரகன் கேது மோட்சஸ்தான பனிரெண்டாம் பாவகத்துக்கு போறார் இந்த பனிரெண்டாம் இடத்துக்கு கேது வரும்போதும் ஆறாம் இடத்துக்கு ராகு வரும்போதும் நிறைய நல்லது செய்வாங்க இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க அதே மாதிரி பத்தில் குரு வரப் போகிறார் பதவி சுகம் கிடைக்கும் ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கார் உங்கள் வாழ்க்கையில் இதுதான் ஒரு சரியான காலகட்டம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு அன்பான பரிசை தரக்கூடிய காலகட்டம் இது இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க நிச்சயம் நல்லது நடக்கும் வீடியோவில் சொல்லி இருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்